ஹாய், ஹலோ. இப்போ வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, compound effect. Darren Hardy author எழுதுனதில் habit அப்படிங்கிற ஒரு ஒரு சாப்டர் நம்ம பார்க்குறோம். கிரியேச்சர் ஆஃப் ஹேபிட். ஹேபிட் நம்ம எப்படி வந்து செட் பண்ணணும், ஹேபிட் மூலமாக நமக்கு என்னென்ன நல்லது நடக்கும், ஹேபிட் என்ன என்னென்ன கெட்டது இருக்குது, பாசிட்டிவ் ஹேபிட், நெகட்டிவ் ஹேபிட், இது எல்லாமே நம்ம வந்து இப்போ வர இப்போ வரதில் சும்மா ஒரு கிளான்ஸ் பார்ப்போம் ஆடியோ கிளிப்ஸில். இந்த ஹேபிட்டுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் பண்ணுறது ஒரு ஹேபிட். இது அதுக்கு என்னென்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒரு குதிரையில் ஏறி ட்ராவல் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அப்போ வந்து ரோட்டில் போகிறவங்க பார்த்துட்டு, நீ எங்கேப்பா போகிற அவசரமாக குதிரையில் குதிரையில் எங்கேப்பா போகிற அப்படின்னு கேட்குறப்ப அவர் சொன்னார், எனக்கு தெரியல, குதிரை பாட்டுக்கு போகுது, நான் பாட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுவுமே தான் அதுவுமே நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணுறோம். காலைல எழுந்திரிச்சு எங்கே போகிறோன்னே தெரியாமல் ஆஃபீஸ்க்கு போய் உட்காந்துட்டு அவங்க சொல்கிற வேலையை வந்து என் என்ன எதுக்குன்னு கேட்காம ஒரு ஹேபிட் மாதிரி பண்ணிகிட்ருப்போம். காலைல எழுந்திரிச்சு பல் விளக்குறது ஒரு ஹேபிட்டாகவே நமக்கு அது ரொட்டீன் ரொட்டீன் நம்ம செட் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நமக்கே நமக்கு வச்சுக்கிற ஒரு சில ஹேபிட் இதெல்லாம். ஸோ ஒரு சில ஹேபிட் வந்து நம்ம நம்மளோட கண்ட்ரோலே வச்சுக்கிறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. ஸோ நம்ம நம்மளோட டெஸ்டினேஷன் என் நம்மளோட டெஸ்டினேஷன், நம்மளோட கோல், நம்மளோட ஆசை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்ம ஹேபிட்டை நம்ம அலைன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக நம்ம, ஏன்னா நம்ம ஹேபிட் நம்மளோட கோலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹேபிட் இருந்தால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட நம்ம நம்மளோட கோலை ஈஸியாக அடைய அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஹேபிட்டில் வந்து ஒரு ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன். அதாவது இன்றைக்கி இன்றைக்கி ஒரு பொருள் வேணும் அப்படின்னா நம்ம இன்றைக்கே அதை பண்ணணும். இதுக்கு வந்து இங்கிலீஷில் ஒரு வேர்டு இருக்குது, கிரேவிங்ஸ். எனக்கு பிரியாணி சாப்பிடணும் தோணுச்சு, நமக்கு அன்றைக்கி பிரியாணி சாப்பிடணும், அப்படியே அன்றைக்கி பிரியாணி சாப்பிடுவோம். நாளைக்கு என்னமோ நமக்கு அந்த நாளே இல்லாத மாதிரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி இந்த கிரேவிங்ஸ்னால நம்ம நம்ம ஹேபிட்டே சம்டைம்ஸ் வந்து பிரேக் பண்ணிடுறோம். இப்போ ஒரு நாள் ஒரு நம்ம ஹேபிட்டை பிரேக் பண்ணி நம்ம வந்து இப்போ டயட் இருக்கோம், டயட்டை ஹேபிட்டாக ஃபாலோ ஃபாலோ பண்ணுறோம். இப்போ அந்த டயட்டை ஒரு நாளைக்கு நம்ம பிரேக் பண்ணி பிரியாணி இல்லைன்னா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோன்னா அது வந்து ஃபைன். ஆனால் அதே நம்ம செகண்ட் டைம் பண்ணோம்னா நம்ம வேற ஒரு ஹேபிட் ஃபாலோ பண்ணுறோம், ஆல்ரெடி ஃபாலோ பண்ண ஹேபிட்டை நம்ம மிஸ் பண்ணுறோங்கிறது தான் அர்த்தம். ஸோ ஹேபிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப்பாக இல்லை ஸ்மால் ஸ்மால் சேஞ்சஸாக நம்ம வந்து ஹேபிட்டை நம்ம பண்ணாலே வந்து நமக்கு ஈஸியாக அந்த ஹேபிட்டை வந்து நம்மளால் பாசிட்டிவ் க்ரோத்துக்கு நம்மளால் அந்த நம்ம ஹேபிட்டை நம்ம லைஃபோட அலைன் பண்ணிக்கிட்டால் அது நமக்கு அது வந்து நம்ம பெட்டர் சொல்யூஷன்ஸையும் இல்லை பெட்டர் ப்ராப்ளம் சால்விங்ஸ் இல்லை பெட்டர் மென்டல் ஸ்ட்ரென்த்து இல்லை better body strength, physical strength இல்லை இது எல்லாமே நமக்கு நம்ம HABITS மூலமாக நம்ம வந்து கற்றுக்கலாம். இப்போ இதிலே வந்து பார்த்தா நெகட்டிவ் ஹேபிட் காம்பவுண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ காம் இப்போ இப்போ நம்ம பாசிட்டிவாக இப்போ எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்ம டெய்லியும் ஒரு நாளைக்கு வந்து பத்து நிமிஷம் நடக்கிறோம். அதே ஹேபிட்டாக பண்ணால் பத்து நிமிஷம் நடக்கிறது நமக்கு நம்ம பாடிக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பத்து நிமிஷத்தை விட எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு நிமிஷம் நடப்போம், பதினோரு பதினோரு நிமிஷம், அப்புறம் பன்னெண்டு நிமிஷம், இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணால் நம்ம பாடி அதுக்கேற்ற மாதிரி நமக்கு செட் செட் ஆகும். இதெல்லாம் பாசிட்டிவ். ஆனால் நெகட்டிவ் என்னென்னா, நமக்கு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது இல்லை ட டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்ட்டு சும்மா ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு சொல்லி ஒரு சிகரெட்டு இல்லை தம் சிகரெட்டு தம்மு ட்ரிங்க்ஸிங்கு அப்படின்னு நம்ம பண்ணுறோம். அதே நம்ம அந்த நெகட்டிவ் நெகட்டிவ் ஹேபிட்டை நம்ம கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி ரோட்டில் ரோட்டில் படுத்து கிடக்கிற அளவுக்கு நம்ம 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 நம்மளோட உடம்பையே கெடுத்துக்கிறோம். நம்ம நம்ம வந்து ஒரு கெட்ட ஹேபிட்டை நம்ம வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஸோ இதுவுமே வந்து ஒரு கெட்ட ஹேபிட் தான். இப்போ இதிலே வந்து இப்போ ஒரு கெட்ட கெட்ட ஹேபிட்டுக்கு வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ ஃப்ளைட்டு ஃப்ளைட்டு பறக்குது. அந்த ஃப்ளைட்டோட நாட்டிக்கல் மைல்ஸையும் இல்லை லாங்கிடியூட் லாங்கிடியூட் லைட்டாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் அந்த ஃப்ளைட் போகக்கூடிய டெஸ்டினேஷனை போய் சேராது, அதோட வேறு டெஸ்டினேஷன் வேறு இடத்துக்கு போய் சேரும். ஸோ நம்ம ஹேபிட்டில் வந்து நம்ம சின்னதாக ஒரு தப்பு இல்லை சின்னதாக ஒரு கெட்ட விஷயங்களை ஆட் பண்ணி அதையே நம்ம காம்பவுண்டாக பண்ணி கெட்டதையே நம்ம ஹேபிட்டாகவே கன்டினியூ பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸோ நம்ம நம்மளோட கோலுக்கும் நம்ம நம்மளோட ஆசைக்கும் நம்ம நம்ம டெஸ்டினேஷனுக்காக போகவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேபிட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து முக்கியமாக ஒரு நமக்கு முக்கியமாக ஒரு ஃபியூல் ஃபியூல் வேணும். ஃபியூல்னால் என்னென்னா ஒரு பெர்சிஸ்டன்ஸ் வேணும், ஒரு மோட்டிவ் வேணும் அதை டெய்லியும் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு எல்லாமே ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே எழுந்திரிச்சு ஸ்கூலுக்கு இல்லை காலேஜுக்கு இல்லை ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி இருந்தால் மண்டே டு ஃப்ரைடே நமக்கு நம்மளால் காலையில் வேகமாக எந்திரிக்கவே முடியாது, கடுப்பாக இருக்கும். ஆனால் இதே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு நம்ம எந்திரிச்சு கிரிக்கெட் ஆட போவோம், இல்லை எங்கேயாச்சும் போவோம். அப்போ வந்து நம் நமக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும், நம்ம பிடிச்ச விஷயத்த பண்ணுறவங்க இருக்கிறப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு நம்ம மைண்ட் எல்லாமே அதுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி இதான் நான் பண்ண போகிறேன், அதுதான் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நம்ம நம்ம வந்து ஒரு ஹேபிட்டை நம்ம வந்து டெவலப் பண்ணணும். நம்ம வந்து நம்ம ஒரு நம்ம ஒரு ஆசையை நோக்கி நம்ம ஹேபிட்டை நம்ம அலைன் பண்ணிக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மோட்டிவ் இருக்கும், இதை நம்ம பண்ணணும் பண்ணணும் பண்ணணும். இப்போ ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு மோட்டிவ் இருக்கும், ஒரு ஒரு கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கு ஒரு ரெக்கார்ட் இருக்கும். ஸோ நமக்கு நம்மளோட கோலை நோக்கி நம்ம நம்ம ஹேபிட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட மோட்டிவே நமக்கு மோட்டிவ் தான் நமக்கு வந்து ஒரு ஃபியூல் ஃபியூல் நம்மளோட நம்மளை வந்து ஹேபிட்டை ஃபாலோ பண்ண வைக்கிறதுக்கு. ஸோ ஸோ ஹேபிட்டை வந்து க்ரியேட் பண்ணுறதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் ஈஸியான மெத்தடு தான். இப்போ வந்து எனக்குமே வந்து நான் வந்து ஒரு ஒரு த்ரீ இயர்ஸாக இப்போ புக்கு படிச்சுட்ருக்கேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு மாதத்துக்கு ஒரு புக்குன்னு கணக்கு வச்சு மொத்தம் பன்னெண்டு புக்கு படி படித்து முடிச்சிருக்கேன். ஆனால் இதே ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி நான் இதெல்லாம் பண்ணுவேன் ஏன் பண்ணுவேன்னு யாராச்சும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நானே என் எனக்கு கூட சொல்லியிருந்தேன்னா கூட என் நான் நான் சிரிச்சிருப்பேன் நான் வந்து சிரிச்சிருப்பேன் அவங்கள பார்த்து. ஏன்னா நானாச்சும் புக்கு படிக்காத போங்கடா, காலேஜ் முடிச்சமா தூக்கி போட்டமா தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ எனக்கு எனக்கு ஒரு லைஃப்பில் மோட்டிவ் வந்துச்சு. எனக்கும் லைஃப்பில் மோட்டிவ் வந்து நான் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து திங்க் பண்ணேன். திங்க் பண்ணனால ஸோ ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னப்போ நான் வந்து என்னோடய first I want to sharpen my mind. நான் என் மைண்டை தான் கூர்மை கூர்மைப்படுத்தணும், அது மூலமாக நான் வந்து எல்லாமே பண்ணுங்கிறதுக்காக என்ன எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்யூப்மெண்ட் என்னென்னா நான் வந்து புக்ஸை சூஸ் பண்ணேன். அந்த அந்த புக்ஸை சூஸ் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் படிக்க நான் கஷ்டப்பட்டேன்.
படித்த உடனே தூக்கம் வரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, பரவாயில்ல ஒரு நாளைக்கு ஒரு பேஜ், அடுத்த நாள் ஒரு பேஜ், இந்த மாதிரி குட்டி குட்டி குட்டியாக படித்து இப்போ காலையில் கரெக்டாக ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆட்டோமேட்டிக்காக எனக்கு முழிப்பு வந்துடும். Five thirty to six thirty நான் வந்து என்னோடய புக்ஸு பக்கம் போயிடுவேன். புக்ஸ் படிக்கிறேன், அதுக்கப்புறம் எக்ஸசைஸ், அந்த மாதிரி நானே இப்போ ஹேபிட் எனக்கு ஃபார்ம் பண்ணிட்டேன். காலையில் எழுந்திரிச்சா நான் ஃபோன் எடுக்க மாட்டேன், நான் எடுக்கிறது என் புக்ஸ் புக்ஸ் எடுத்துகிட்டு நான் படிப்பேன். ஸோ அப்போ வந்து இப்போ எனக்கு வந்து அப்துல் கலாமை மீட் பண்ணணும் ஆசை, இல்லை நான் வந்து மன்மோகன் சிங்கை மீட் பண்ண ஆசைன்னா என்னால் அவங்கள போய் பார்க்க முடியாது. அப்போ நான் அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க எழுதின புக்ஸு, அப்போ தான் அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்க லைஃப்பில் எப்படி சக்ஸஸ் ஆனாங்க அப்படிங்கிறத நான் அவங்க இந்தமாரி அவங்க புக்ஸ் வழியாக நான் கற்றுப்பேன். ஸோ ஹேபிட்டுங்கிறது நம்ம கோலை நோக்கி நம்ம மோட்டிவ், நமக்கு மோட்டிவாக நம்ம ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதுதான் ஹேபிட். பாசிட்டிவ் ஹேபிட்டை காம்பவுண்ட் பண்ணுற பாசிட்டிவ் ஹேபிட்டை காம்பவுண்டிங் பண்ணால் நம்ம லைஃப்.